இனிய நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, வருகிற ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி பங்குனி உத்திரம் வருகின்றது. நாம் பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், ஒரு நாள் எப்படி எவ்வாறு எளிய முறையில் விரதமிருந்து வழிபடுவது என்பதனை நாம் பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதமும் பன்னிரெண்டாவது நட்சத்திரமும் இணைந்த நன்னாளே பங்குனி உத்திரம். அதே மாதிரி பௌர்ணமியும் பங்குனி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளே பங்குனி உத்திரம். முருகனுக்குரிய விரத நாட்களில் மிகவும் உகந்தது கந்தசஷ்டி விரதம், தைப்பூச விரதம், பிறகு பங்குனி உத்திரம். பக்தர்கள் காவடி சுமந்து அலகு குத்தி பால்குடம் ஏந்தி கோவிலுக்கு சென்று வழிபடுவார்கள். நம்மால் கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் வீட்டிலேயே எளிய முறையில் நாம் விரதமிருந்து வழிபட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக நமக்கு வேண்டிய வரம் கிடைக்கும். இந்த பங்குனி மாதத்தில் தான் தெய்வ திருமணங்கள் நடந்ததாக கூறப்படுகிறது, புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் திருமணமாகாதவர்கள் இந்த பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக திருமண தடையாகலாம் என்று கூறுவார்கள். இதை கல்யாண விரதம் என்றும் கூறுவார்கள். மகாலட்சுமியும் ஐயப்பனும் அவதரித்த திருநாள். அதனால் நாம் எந்த தெய்வத்தையும் இந்நாளில் நாம் வணங்கி வழிபட. பங்குனி உத்திரம் வருகிற ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. ஆனால் பங்குனி நட்சத்திரம் பத்தாம் தேதி மதியம் ரெண்டு ஏழுக்கு தொடங்கி பதினோராம் தேதி மாலை நாலு பதினோரு மணி வரை தான் உள்ளது. ஆனால் இந்த வருடம் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் ஒன்றாக வரவில்லை. பௌர்ணமி திதி பன்னிரெண்டாம் தேதி காலை நாலு மணிக்கு தொடங்கி பதிமூணாம் தேதி காலை ஆறு மூன்று வரை உள்ளது. ஆனால் நட்சத்திர அடிப்படையில் நாம் பதினோராம் தேதி சூரிய உதயத்தில் உதயமாகும் உத்தர நட்சத்திரத்தை நாம் பங்குனி உத்திரமாக கொண்டாடுகிறோம். நாம் பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், ஒரு நாள் எப்படி விரதம் இருப்பது என்பதனை பற்றி நாம் பார்க்கலாம். பதினோரு நாள் என்றால் ஏப்ரல் ஒன்றாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்கி பதினோராம் தேதி, அதாவது பங்குனி உத்திரத்தன்று நாம் முடிக்கலாம். ஆறு நாட்கள் விரதம் இருப்பது என்றால் ஏப்ரல் ஆறாம் தேதி தொடங்கி பதினோராம் தேதி மாலை நாம் முடிக்கலாம். ஒரு நாள் விரதம் என்றால் பதினோராம் தேதி காலையை தொடங்கி மாலையை நாம் முடிக்கலாம். அவரவர் வசதிக்கேற்ப நாம் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அதாவது எத்தனை நாட்கள் நம்மால் விரதம் இருக்க முடியுமோ அப்படி இருந்து நாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். விரதம் இருப்பவர்கள் காலையிலே எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தபத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். முருகன் படம் இருந்தாலோ அதனை துடைத்துவிட்டு நாம் சந்தனம் போட்டிட்டு பூக்களால் அலங்காரம் செய்யலாம். வேல் இருந்தால் ஒரு சிறிய அபிஷேகமாவது செய்யலாம். அதாவது நம்மால் எது முடியுமோ பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், தேனால் செய்யலாம். இல்லை என்றால் விபூதி அபிஷேகம் செய்யலாம்.
நெய்வேத்தியமாக நாம் ஆறு வகை சாதம் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் பால் பழம் வைத்துக்கொள்ளலாம். நாம் வந்து பதினோராம் தேதி பங்குனி உத்திரத்தன்று நாம் வந்து சர்க்கரை பொங்கல், பாயசம் எது முடியுமோ நாம் செய்து வைக்கலாம். நம்ம வீட்டில் வந்து எப்படியும் நம்ம வந்து ஏதாவது செய்வோம். அதில் வந்து நம்ம ஒரு தயிர் சாதமாவது கலந்து வைக்கலாம். பதினோரு நாட்கள் ஆறு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் நாம் வந்து டெய்லி வந்து பால் பழங்கள் வைக்கலாம். பாலில் வந்து நாம் வந்து தேனும் கற்கண்டும் கலந்து வைக்கலாம். நாம் பங்குனி உத்திரத்தன்று, அதாவது பதினோராம் தேதி பிரசாதங்கள் செய்து படைக்கலாம். அருகில் கோவில் இருந்தாலும் கோவிலுக்கு சென்று நாம் வழிபடலாம். அபிஷேகத்திற்கு பால், சந்தனம், விபூதி ஏதாவது நாம் வாங்கி கொடுக்கலாம். நம் வீட்டில் திருமணமாகாத பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ இருந்தால் அவர்களிடம் ஏதாவது சின்ன தானமாவது செய்ய சொல்லலாம். அதாவது கோவிலுக்கு சென்று அன்னதானம் செய்ய வைக்கலாம். இல்லை என்றால் பெண்களாக இருந்தால் மங்கள பொருட்களை பெண்களிடம் கொடுத்து நாம் வந்து அதை தானமாக கொடுக்கலாம். வீட்டில் முருகன் படத்திற்கு செவ்வரளி மலர்கள் கிடைத்தால் நாம் வந்து அலங்காரம் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் சிகப்பு நிற வெள்ளை நிற மலர்களால் நாம் முருகன் படத்திற்கு அலங்காரம் செய்யலாம். திருமண தடை அகல, செல்வ வளம் பெருக, பிறகு குழந்தை பாக்கியம், குடும்ப ஒற்றுமை எல்லாவற்றிற்கும் நாம் முருகனை வேண்டி நம் வேண்டுதலை நிறுத்தி நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும் என்று நம்பிக்கையோடு நாம் இந்த விரதத்தை அனுஷ்டித்து நாம் முருகனை வேண்டினால் நிச்சயமாக நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என் அனுபவத்திலே நான் வந்து பார்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து குலதெய்வத்தையும் விநாயகரையும் வேண்டிக்கிட்டு நாம் உண்மையோடு பக்தியோடு நாம் வந்து வேண்டினால் நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை செய்யுங்க அதை செய்யுங்க அதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து எந்த தெய்வத்தை நாம் வேண்டினாலும், அதாவது உண்மையோடு பக்தியோடு வேண்டினாலும் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். நம்ம வீட்டில் எப்படியும் வந்து தீபம் ஏற்றுவோம். அது கூட நம்ம வந்து ஆறு அகல் தீபமோ இல்லைனா ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்தால் கூட போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you, thanks for வாட்சிங். பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.